தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் திருவையாறு வடக்கு ஒன்றிய கழக செயலாளருமான தில்லை எஸ். சூரியபிரகாஷ் ஏற்பாட்டில் திமுக, பாஜக, அமமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் 250க்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் திருவையாறு வடக்கு ஒன்றிய கழக செயலாளருமான தில்லை எஸ். சூரியபிரகாஷ் ஏற்பாட்டில் பூதலூர் தெற்கு ஒன்றிய பாஜக இணைச் செயலாளர் ராஜராஜன், மாத்தூர் பாஜக ஊராட்சி மன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், பாஜக நிர்வாகி பரிமளா, அமமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி மருதுபாண்டி, அமமுக மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ஐயாதுரை, திருவையாறு பேரூராட்சி 14வது வார்டு திமுக பிரதிநிதி ஜோசப், மதிமுக ஊராட்சி மன்ற செயலாளர் வினோத், குருவாடி கிளை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் காஜாபாய், YSR Congress கட்சியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கோபி உட்பட 250க்கும் மேற்பட்டோர் அக்கட்சிகளில் இருந்து விலகி கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. palanisamy அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் போது புதியதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. palanisamy அவர்கள் அதிமுக துண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது தஞ்சை மேற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளரும் பாபநாசம் கிழக்கு ஒன்றிய பொறுப்பு செயலாளருமான ஐயப்பன் என்கிற துரை சண்முக பிரபு, அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஓ.ஏ. ராமச்சந்திரன், திருவையாறு பேரூர் கழக செயலாளர் செந்தில்மணி, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட துணைத் தலைவர் திருமாவளவன், பூதலூர் தெற்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ராமசாமி, பூதலூர் தெற்கு ஒன்றிய இணைச் செயலாளரும் செங்கிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவருமான கார்த்தீஸ்வரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.